நீண்ட ஒரு பயணமாக sharjah போயிருந்தேன். போகிற வழியில் அல் நஹதா அந்த ஏரியாவில் போய்ட்டு ஒரு ஆளை பிக்கப் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ அந்த ஏரியாவில் போகும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான டிராஃபிக்கு, ஒரு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ப்ரேயர் நேரம் ஆயிடுச்சு. இந்த பசங்களை பாருங்கள் முதல்ல.
കേരള.
கேரளா கேரளா நீ மலையாளத்தில் பாரு.
അസ്സലാമു അലൈക്കും. എങ്ങനെയുണ്ട്? സുഖമല്ലേ? എവിടുക്കാ പോകുന്നത്?
ஆ
സുഖമല്ലേ?
காம் சுகம். நீ எவிட நாட்டில்?
കോഴിക്കോട്.
கோழிக்கோடு.
മലപ്പുറം.
மலப்புரம் மலப்புரம் மச்சான் நல்லா சாப்பிடலாம். நீ வேளச்சேரி.
തലശ്ശേരി.
இந்த பசங்கள்லாம் அந்த ஏரியாவில் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகிற வழியில் பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போகிற வழியில் அப்படியே ஒரு டீயை குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் நிப்பாட்டினோம். அதோட ப்ரேயர் டைம் ஆகிடுச்சு. ப்ரேயர் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம பள்ளியாசலுக்கு போயாச்சு. டீயை குடித்தோம், பள்ளியாசலுக்கு போனோம், பிக்கப் பண்ணோம், அதோட போனோம். பயங்கர டிராஃபிக்ங்க, எப்போதும் உள்ளது தாங்க. sharjah மட்டும் ஏன் திருந்தவே மாட்டேங்குதுன்னு தெரில. ரொம்ப டயர்டாகி போச்சு. அதோட டீயை குடிச்சிட்டு பள்ளியாசலில் போய் தொழுதுட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு மறுபடியும் யூரின்லாம் போயிட்டு அப்படியே வந்தோம். இந்த இடத்துக்கு தான் பசங்க விளாண்டு இருந்தாங்க. சைக்கிளுக்குன்னு தனியாக ட்ராக் வச்சுருக்காங்க, தனியாக ஒரு தனியாக ஒரு இது போட்டு வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. அதுபோல் நம்மளுடைய பெர்ஃப்யூம் ஆன்லைனில் இருக்குது, இல்லாட்டி ஷாப்பில் இருக்குது. நீங்கள் வந்து ஃபாரஸ்ட் ரூத் ட்ரேடிங் அப்படின்னு அடித்தாலே கூகுள் வந்து நம்ம ஷாப்பு பக்கத்தில் வந்து விட்டுரும். மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நல்லா இந்த ஸ்ப்ரே அடித்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye, thank you very much.